நண்பர்களுக்கு வணக்கம் பிக்பாஸ் நிகழ்ச்சியை பார்க்க முடியல கன்ராவியாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேவலமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு எதிராக பல எதிர்குறல்கள் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதே நேரத்தில் என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவில் எங்களுக்கு டிஆர்பி தனுப்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டு இருக்காங்க சரி என்ன தான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு இந்த முதல் ப்ரோமோ பொறுத்தளவில் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஆதரவார் இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க இந்த இடத்துல தலையாக இருக்கிற கனி வந்து சூனியக்காரி வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படி இந்த ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஜூஸ் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்கை கொடுத்துருக்காங்க அதாவது ஃபேக்ட்ரி டாஸ்க்கை அளவில் ஆறாவது சீசனில் பட்டையை கிளபிச்சு அப்படின்னே சொல்லலாம் அப்படிப்பட்ட டாஸ்க்கை இந்த சீசனில் மொக்க பண்ணி வச்சுருக்காங்க தான் சொல்லணும் இந்த டாஸ்க்கை மட்டும் அங்கே போன வாரத்தை அளவில் பொம்மை டாஸ்க்கை மாஸ்க் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி மாற்றி கொடுத்தாங்க டாஸ்க் மறைய மாட்டாங்க போட்டியாளர்கள் அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்கையும் சுதப்பிட்டு இருக்கிறாங்க என்ன தான் இருந்தாலும் இந்த ப்ரோமோ பொறுத்தளவில் குவாலிட்டி சக்கராக இருக்கிற பாருவோம் திவாகரும் ஆதிரியோட ஜூஸ் ரிஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆதிரை இதை பார்த்து கடுப்பாறாங்க ஒரு கட்டத்துல செம கடுப்பான ஆதிரை என்னோட ஜூஸ் பாட்டில் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே எடுத்து கொட்டுறாங்க இதை இருந்த கலையரசன் வந்து குவாலிட்டி செக்கர உட்கார்ந்து டேபிள் எல்லாம் மிதிச்சு உடைக்கிறாரு என்ன கலையரசா எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம் நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி இடங்கிடையா அப்படிங்கிற தான் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு என்னதான் இருந்தாலும் இவ்வளவு கலவரங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல கேப்டன் நின்றுட்டு இருக்கிறாங்க அதாவது கனி நின்றுட்டு இருக்கிறாங்க அவங்க என்ன சொல்றாங்க சட்டம் தப்பா போகும்போது வன்முறை வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க நீ தலைவியா இருக்கிற பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒழுங்காவா நடந்துட்டு இருக்குது ஒருதலபட்சமா தான் நடந்துட்டே இருக்குது நே பார்த்தோம் அப்படின்னா உன்னோட நண்பர்கள் எப்ஜியா இருக்கட்டும் இல்லன்னா ஆதரையா இருக்கட்டும் இல்லன்னா சபரியா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமா மொத்தமா வியானாவை டார்கெட் பண்றாங்கல்ல இதெல்லாம் சரிதானா உங்களை அளவுல ஒரு குரூப் சம கேமாடுங்க உன்னோட ஜால்ராக்கள் அதிகமா இருக்கிறதுனால நாங்க சொல்றதுதான் சரி ரெண்டு பேர் அதாவது பார் வியானா சொல்றதெல்லாம் தப்பு அவங்க ரூல் பிரேக் பண்றாங்க அவங்க வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த இடத்துலயுமே வராம சரி பண்ண வேண்டிய கனி வந்து சூனியக்காரி வேலையை தான் பாத்துட்டு இருக்காங்க அந்த எப்படி கொளுத்தி போட்டு இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தலாம் அப்படிங்கற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க என்னதான் இருந்தாலும் இதனால என்னெல்லாம் கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும் பிக் பாஸ் ரசிகளான உங்களை பொறுத்தளவுல ஆதரவை எப்ஜே கமர்த்தின் பாரு இவங்களோட வீடியோ பாத்திருந்தீங்க அப்படின்னா இவங்களை பத்தி நீங்க என்னங்க பீல் பண்றீங்க இப்படிப்பட்ட போட்டியாளர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தேவைதானா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம கூல் என்டர்டைன்மெண்ட் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூஸ்